Birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க, நீடோடு வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. வாழ்த்துகிறோம்.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க.
எங்க ராமானுஜம்?
மீன் குழம்பு இருக்கு, மீன் வறுவல் இருக்கு, மீன் பிடி உப்பு போட்டுக்கிட்டா அது உரைக்காது.
ராமானுஜம் இல்லை இல்லை, இல்லையா?
ஆ சூப்பர். கூட அம்மா எடுத்துறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான். இன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு நான்வெஜ்ஜு என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் வெஜ் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு வெஜிடேரியன் சாம்பார், அப்புறம் பஜ்ஜி எல்லாம் இருக்குது.
கேரட்டு பொரியல்,
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது இல்லாமல் இன்னைக்கு வந்து கேக்கு, அப்புறம் அப்புறம் வாட்டர் பாட்டில், அதை காட்டலாம்.
gulab jamun, water can, water can.
இந்த பழைய வாட்டர் can அது கிளம்பிச்சு, அதுக்கு தான்.
சாகனை உங்க இருந்து உள்ளே இருந்து எட்டி வந்துட்டு இருக்கான். சானே
இல்லையா?
எங்கடா விழுந்தாரு?
கரெக்டாக சொன்னல. ஒரு குறைச்சே இல்லாம இருக்கு.
நிறைய பேர் இன்னைக்கு இல்லை, ஊருக்கு போயிருக்காங்களாம். அது இல்லாமல் இங்கே ஒரு தாத்தா இறந்து போயிட்டாங்களாம் வேற.
நான் இதுக்கு மேல போக முடியாது, அவ்வளோதான். இங்கே யாரு? லக்ஷ்மி அம்மா. நாகவல்லி அம்மா இல்லாத மாதிரி குறையுதா? வெஜிடேரியன் சாப்பிடாத. நல்லா இருக்காயா? என்ன நோமா ஒரு சிரிப்பா ஒரு கலர்னு நல்லா இருக்கேன்னு சொல்லு. எப்ப பார்த்தாலும் நல்லா இல்லை. ஆ
ஆயாசன்.
படுத்து எந்திரிச்சு உட்காந்துக்க. அப்பனா படுத்து கிடக்காத. என்னயா இப்ப பாரு, சிரிப்ப பாரு. சிரிய சிரிக்க மாட்டியா? அப்ப உனக்கு வேணாமா? ம் இன்னைக்கு எல்லாருக்கும் வாட்டர் பாட்டில் கொடுக்க போறேன்.
ஆமா, நல்லா காட்டிட்டு போ, நல்லா காட்டிட்டு.
ம் Water bottle.
Okay, கொடுக்க போறியா ஃபஸ்ட்டு?
ம் ம் இந்த நல்லா இருக்கா கலரு? உனக்கு என்ன, நான் போய் தயார் தான் பண்ணணும் உனக்கு. நான் நல்ல கலராக உத்து உத்து பார்ப்பாங்க பாரு. எது வேணும்? ஆ பார்த்துக்க. எது?
தானே வறுத்த மீன்.
சாப்பிடுங்க. இன்னும் ரெண்டு இருக்குது, ரெண்டு.
இந்தாங்க தானூரியா, இந்தாங்க.
பாட்டில்.
இனிமேல் தண்ணி கிடைச்சிக்காதீங்க.
ஆமாம்.
இந்த ராமானுஜ தாத்தா கொடுத்துருங்க, உங்கள் பொறுப்பு அவர் கொடுத்துருங்க. ம், எடுத்து கொடுத்தா
ம்
என்ன மூக்குல காயமா? ஐயோ ஐயோ,
சாம்பார், சிக்கன் குழம்பு, தொட்டுக்கா.
யார் அடிச்சா?
ம் ரெண்டு போதும் அம்மாச்சி.
அம்மாவா?
இனிமேல் இது பண்ணாம இனிமேல் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க.
சாப்பிடுங்க.
ஏன்னா தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, அவ்வளோதான்.
தண்ணி இல்லை, தண்ணி இல்லை.
சந்தோஷமா வச்சுக்கோங்க.
இந்த மாதிரியான பாட்டில் தான் எல்லாம் யூஸ் பண்ணுவோம்.
உங்களுக்காக கேட்டு வாங்கி வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்காக கேட்டு வாங்கி வந்து கொடுத்துருக்கேன். எல்லாரும் ப்ளூ கலரு கேட்டால் ப்ளூ கலர் வாங்கி போடுறது.
வேணாம் வேணாம்,
இருக்கிற கலரை ஷேர் பண்ணிக்கோங்க, மாற்றி வாங்கிக்கோங்க.
சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க.
ஆயாவுக்கு கொடுத்தாச்சா?
ம் கொடுத்தாச்சு.
இந்தா வரேன். இந்தாங்க
Very good.
Blue colour இல்லை.
எல்லாம் ப்ளூ கலரே வேணுமா?
ம், இந்தாங்க. இது நாகவலி ஆயா கொடுத்துக்கோங்க.
அதான் ப்ளூ. ஏய் குத்தக்கூடாது தாத்தாவை, வாங்கிக்குள்ள.
ஏய்
அவ்வளோதானே, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சா? நாகவலி அம்மா கையில் கொடுத்துருக்கேன். ராமானுஜ கொடுத்தாச்சு.
தெரிலக்கா.
யாரு?
சாணா திரும்பிட்டா பாருங்க.
ஏன்?
அக்கா தெரிலக்கா.
கேசவன் வரணும். கேசவன் வரணும்.
இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்னா கரெக்டாக சாப்பாடு வர்றப்போ ஓடிடுவாங்க.
எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
கொடுக்காதவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம்.
நீ எங்கே அங்கே தான் போகணும்.
இது வந்து சாப்பிடாதவங்களுக்கு சாம்பார், முட்டைக்கோஸ் சாம்பார், சிக்கன் குழம்பு, கேரட் பொரியல், அப்புறம் போண்டா.
ஐயா அம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து ரம்யாங்கிறவங்க நமக்கு சாப்பாடு போடுறாங்க. இவங்க போன வருஷம் நமக்கு சாப்பாடு போட்டாங்க. போன வருஷம் மாசமாக இருந்து நார்மல் டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டாங்க. நீங்கள் வேண்டிக்கிட்டபடியே அவங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி தான் ஆச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பேபி வந்து நான் சிசேரியனா, அதனால செகண்ட் பேபியும் நார்மல் ஆகணும்னு சொல்லி உங்களுக்கு வேண்டிக்க சொல்லி சாப்பாடு போட்டாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. அந்த பையனுக்கு இன்னைக்கு மொதல் வருஷம் பிறந்த நாள். அவங்க பையன் பிறந்திருக்காங்க. ஸோ அந்த பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், முதல் வருஷம் பிறந்த நாள்.
இந்த பையன் பேரு அனிவ் ஆதிரன், அவருடைய பேரு.
ஆ சரி
அவருடைய பிறந்த நாளுக்கு தான் இன்னைக்கு உங்களுக்கு நான்வெஜ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தண்ணிக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னேன். அதனால எல்லாருக்கும் வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்க சொல்லி வாட்டர் பாட்டிலும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஸோ அவங்க பிறந்த நாளுக்காக நம்ம வாழ்த்து பாடிடுவோம்.
சரி
அதே மாதிரி அவங்களுக்கு இன்னொரு பொண்ணு இருக்கு, வருண்யான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க குடும்பம் மென்மேலும் நல்லா இருக்கணும், இன்னும் நமக்கு சிறப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்காக ஆண்டவன்ட்ட வேண்டிக்குவோம்.
சரி, நல்லா இருக்கும். ஆ
அந்த பையனுக்கு அணிவு ஆதிரவனுக்கு நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பாடிடுவோம்.
சரி சரி. தர்மம் தழைத்திடவே, சத்தியம் ஓங்கிடவே, தங்கம் மலை பொழிய, பயிர்கள் செழித்திடவே, அறவழி போகின்றோம், அனைவரும் வாழ்ந்திடவே, இருவழி தொழுகின்றோம், அன்போடு இருவழி தொழுகின்றோம்.
அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அதனால.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
சத்தமா பாடுங்க, குழந்தைங்கள.
கருணை அருட்பெருஞ்சோதி. நீண்ட நீண்ட காலம், ஆமாம்,
வாழ்க வாழவே வாழ் வாழுங்க.
நீண்ட நீண்ட காலம் பாடுங்கம்மா.
ஆ
பிறந்த நாள் தானே.
நான்
நீண்டு வாழவே, வானந்தொடும் தூரம் பறந்து வாழவே, அன்பு வேண்டும், கனிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டி ஆள வேண்டும், பத்தரையில் பாராட்டி இனிய பெரிய நாள் வாழ்த்துக்கள்.
வாழ வேண்டும், வேண்டும், கனிவு வேண்டும், வாழ வேண்டும். இதே போதும். எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். பிறந்த நாளுக்கான அன்பு குழந்தைகளை நீடூழி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். நீடூழி வாழ்க வாழ்க வாழ்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க, நீடோடி வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. வாழ்த்துகிறோம்.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க.
எங்க ராமானுஜம்?
மீன் குழம்பு இருக்கு, மீன் வறுவல் இருக்கு, மீன் பிடிக்காதவங்களுக்கு சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு.
ராமானுஜம் இல்லையா? ஆ
ஆனா இன்னைக்கு மோர் கிடையாது, யாரும் மோர் கேட்க கூடாது.
ஐயோ, மோர் இல்லையா?
ஆமா,
மோர் கீர் காட்டுறாங்க.
ரசம், மோர் கிடையாது இன்னைக்கு. நீர் கொண்டு வரும்போது
அனில் ஆதிரன் குட்டிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்தா நீ வெட்டு, அண்ணன் பேரை சொல்லி தம்பி பேரை சொல்லி நீ வெட்டு. குடுங்க. இரு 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 வெட்டலாம். இப்படி இங்க பாரு.
சாம்பார்
ஹாப்பி பர்த்டே தம்பி.
உப்பு போட்டுக்குவீங்களா?
ஏ
அப்ப உப்பு போட்டுக்கிட்டா அது உரைக்காது.
ஆ சூப்பர். கூட அம்மா எடுத்துறேன். விசாகனுக்கு வந்து முதல்ல கொடுத்துடலாம்.
மீதி சாணம் வெட்டிக்குவோம். Happy birthday.
உப்பு கம்மியாக இருந்தா குழம்புல.
ஹாப்பி பர்த்டே. கை கொடு, உன் கை கொடு. Happy birthday.
இன்னைக்கு பிறந்த நாளா? இல்லையே.
ஏ ஆ இப்போ நான் வந்து எல்லாருக்கும் கட்
இல்லை இல்லை இல்லை, இன்னொரு பையன் தம்பிக்கு.
அந்த பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நல்லா இருக்கு விட்டுறாங்க.
பண்ணி கொடுக்குறேன். இதை விடுங்க, இங்கே வாங்க. விசாகனை பிடிங்க. இதுக்கப்புறம் விசாகனை வந்து என்னை கேக்கு வெட்டவே விட மாட்டார்.